Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலேயே 2 ஏக்கர் 60 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. என்னோடய கஸ்டமர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா நம்ம பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே இந்த மாதிரி 1 ஏக்கரா 2 ஏக்கரா வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த சேனலில் வந்து நான் இன்றைக்கி பதிவிட்டிருக்கேன். அது கார்னர் லேண்டாக அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ரோடு பேஸ் ஃபுல்லு காடு முழுவதுமே ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி ரோடு பேஸ் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துங்க 900 அடி விட்டு 1000 அடி ரோடு பேஸ் குறைவு இல்லாமல் இருக்குங்க. தார் சாலை முகப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. லேண்டு நல்லா நீட்டான லேண்டுங்க. நல்லா வாஸ்துக்காகவே இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா கிழக்கு மேற்கு நல்லா லென்த்தான இடங்க. நல்ல ஒரு லேண்டு. பாருங்கள், இந்த வீடியோ பார்க்குறது எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டுங்க. இதெல்லாம் வந்து நெல் போட்டு ஏற்கனவே வந்து அதில் அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் விற்பனைக்கு இருக்கிறதுனால வந்து எதுவும் கொஞ்சம் செய்யாமல் விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இப்போ திரும்ப வந்து பண்ண போகிறதா சொல்லிட்டுங்க. சேல் முடிஞ்சாலும் முடியலனாலும் வந்து விவசாயம் பண்ணுறதா சொல்லியிருக்காருங்க. அதேமாதிரி இப்போ நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வண்டி பாருங்கள், நம்ம அதை பஞ்சாயத்து ஆசாமில் அதை எனி டைம் வந்து இந்த ரோட்டில் வந்து வண்டி வாசி போகக்கூடிய லேண்டுங்க. இது தடத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி இந்த தோட்டத்துக்கு வந்து கிணறு கிடையாதுங்க. ஃப்ரீ EB service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. போர் ஒரு போர் போட்டிருக்காங்க. அதேமாதிரி அந்த போரோட ஆழம் வந்து பார்த்தா 540 அடி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 2 இன்ச்சு குறைவு இல்லாமல் தண்ணி இருக்குங்களாம். அதில் அது தோட்டத்துக்காரர் சொல்லியிருக்காங்க. நல்ல லேண்டுங்க. பாருங்கள், இந்த போர் ஃப்ரீ EB service எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். வீடியோ கிளிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதேமாதிரி நல்ல அருமையான லேண்டுங்க. இந்த தோட்டத்தில் வந்து கிணறு எதுவும் கிடையாதுங்க. அதேமாதிரி பக்கத்துல எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து தென்னந்தோப்பு மரம்லாம் பக்கத்தில் உள்ள வயலுங்க. இதில் வந்து ஒன்லி புறாமே எம்டி லேண்டு தாங்க. Empty free service, bore free EB service இடம் மட்டும் இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு அழகாக சுற்றிலும் வந்து ஒரு ஃபென்சிங் போட்டு அப்புறம் இந்த போர் சொன்ன பாருங்கள், EB service bore ஒன்று, நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி இது வந்து ரேட்டுன்னு வந்து பார்த்தா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து 20 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே இப்போ இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட உட்காந்து பேச விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கங்க. அதேமாதிரி இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தா நம்ம தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் வழியில் வெங்கடசலம்புரம் அருகிலே இந்த இடம் அமைஞ்சு உள்ளதுங்க. நல்ல ஒரு லேண்டு, நீட்டான லேண்டுங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை ஏதாவது கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நீட்டான இடங்க. பாருங்கள், கண்டிப்பாக ஃபோன் பண்ணி நேரில் சைட் விசிட் பாருங்கள். Okay, thank friends.